டேய் தம்பிகளா, என்னங்கடா இதே சண்டையில் ஓட்டிருப்பீங்க போல் இருக்கு. பயங்கரம். பிரின்சிபல் மேம் தான் இந்த வாரம் ஃபுல்லாக டார்கெட் போல் இருக்கே. நேத்தும் ப்ரோமோவில் பிரின்சிபல் மேமு, நேற்று ஜாக்லின் கூட கண்டென்ட்ல பிரின்சிபல் மேமு, இன்னைக்கும் பிரின்சிபல் மேமு. வர்ஷினி, இதுக்கு மேலே பிக் பாஸ் உனக்கு ஒன்றுமே பண்ண முடியாது தாயி. உன்னை எப்படியாவது உள்ள வைக்கணும் அப்படின்றதுக்காக எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க, எவ்வளவோ வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. இதை பயன்படுத்தலைன்னா சோலி முடிஞ்சுது, ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய முதல் ப்ரோமோலையும் ஒரு பஞ்சாயத்து ஆரம்பமாகுது. தர்ஷிகா இதே தான் லவ் கண்டென்ட் தானா என்னன்றது தெரியல, ஒரு விஷயத்த பேசிட்டு வந்து என்னை விட்டுருங்க, நான் வந்து என்னையே இப்படி டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளியே போயிடுறாங்க. தர்ஷிகா வெளியே போனதுக்கப்புறம் அந்த அணியை சேர்ந்த பல ஆண்கள் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டம் ஒன்று நடத்துகிறார்கள். Madam this is very bad. Okay, யார் யார் இருக்காங்க அதில் பார்த்தீங்கன்னா அந்த போராட்டம் முட்டி போட்டு நின்று போராட்டம் பண்ணுறாங்க. அது பிரின்சிபல் மேம் கொடுத்த தண்டனையான்றது தெரியல. போங்க போங்க அங்கே போய் நீல் டவுன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி யார் யார் இருக்காங்க? ராணவ், முத்துக்குமரன், தீபக், சாச்சனா, இவங்க 4 பேர் இருக்காங்க. என்ன பேசுனாங்கன்றக்காக இவங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியல. பட் போராட்டம் நடக்குது. பிரின்சிபல் மேம் ரிசைன் பண்ணணும், பிரின்சிபல் மேம் ரிசைன் பண்ணணும்னு அப்படி ஏதோ ஒரு போராட்டம் நடக்குது. ஸோ இந்த பஞ்சாயத்து வந்து பார்த்தீங்கன்னா எதில் ஆரம்பமாகுது? வைஷு லவ்ஸ் யாரையோ பேரை போட்டு எழுதியிருக்காங்க போல. யாரா இருக்க வாய்ப்பு இருக்கு? தர்ஷிகா இருக்க வாய்ப்பு இருக்கு. நான் பண்ண போறேன் அப்படின்னு வந்து எழுதியிருப்பாங்க. எனக்கு என்னன்னா இன்னைக்கும் அயன் பண்ண சட்டை கலையாத மாதிரி ஜாக்லின் பின்னாடி கை கட்டி நிற்கிறத பார்க்கும்போது இந்த டாஸ்கையும் முடிச்சு விட்டுறாத தாய் அப்படின்னு தோணுச்சு. ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி அப்புறம் இவங்களை வந்து எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க தர்ஷிகாவை. ஜெஃப்ரி, நம்ம மேடம் என்ன மஞ்சரி மேடம் எல்லாரும் சேர்ந்து கேள்வி கேட்குறாங்க. இருந்தாலும் அவர் எப்படிங்க அப்படி பேசலாம், மேடம் எப்படிங்க அப்படி பேசலாம் அப்படின்னு ராணவ் வந்து தன்னோட போராட்டத்தை ஆரம்பிக்கிறார். திடீர் ராணவுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டர்கள், ராணவுக்கு வந்து திடீர் சப்போர்ட்டர்கள். காரணம் என்ன? அலசும் ஒரு பார்வை. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் போட வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டென்ட்டுக்கு பஞ்சம் அப்படின்ற ஒரு வேலையில் எல்லாரும் திங்கிறதும் தூங்குறதுமா இருந்த வேலையில் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணது ராணவ் தான் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் ராணவுக்கு வந்து சப்போர்ட்டுகள் எகிருதோ அப்படின்றது தெரியல. அந்த அளவுக்கு பெரிய கண்டென்ட் பண்ணிட்டாரா? இல்லை, அந்த அளவுக்குலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. பட் நேற்று அந்த என்டையர் ஷோவை பொறுத்தளவுக்கு அந்த பிராங்க் கண்டென்ட்ல ஸ்கோர் பண்ணது ராணவ் தான். ஸ்கோரிங் அது ராணவ் தான். அது யாருக்கும் மாற்றுக்கிறது இல்லை, யாராலையும் அதை மாற்றி பேசவும் முடியாது. இது பிராங்க்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அழுக போட்டு ஸ்கோர் பண்ணது ஜாக்லின் தான். அது யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. புரியுதா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ப்ரோமோ 1 திரும்பியும் சண்டை ஆரம்பம்.